ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் சதீஷ் சுகன்யா. என்னங்க எடுத்தோடனே பூக்கடையை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? நாம் இப்போ கோவிலுக்கு போகிறோம். எந்த கோவிலுக்கு போகிறோன்னா நம்மளோட குலதெய்வ கோவிலுக்கு போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பூ மாலை, அர்ச்சனை ஜாமான் இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். கொஞ்சம் லாங் ட்ராவல் தான், அதனால காலையிலேயே கிளம்பிட்டோம். காலையிலேயேனா அப்படி எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க அப்படின்னா ஒரு பத்து மணிக்கு தான் கிளம்புனோம். அது உங்களுக்கு காலையிலேயேவா அப்படின்னா காலையிலேயே எழுந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமைச்சு காலை டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே எல்லாரையும் கிளப்பி கூட்டிகிட்டு போகிறதுக்கு வீட்டிலேருந்து கிளம்ப பத்து மணிக்கிட்ட ஆகிரும். எப்போவும் அப்படி ஆகிரும். ஒரு இடத்துக்கு கிளம்புனா இப்படி ஆகிரும் எங்களுக்கு. சரி ஓகே, போகிற இடம் ஃபுல்லாகவே தேக்கு மரம், ஆறு இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த ரூட் ஃபுல்லாகவே எங்கள் குலதெய்வ கோவிலுக்கு. சரி அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே கிளம்பியாச்சுங்க. வாங்க ஒரு எட்டு போய் நீங்களும் பார்க்கலாம் எங்கள் கோவிலை. இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் எங்கள் கோவிலை பார்த்துருக்கீங்க? யாரெல்லாம் பார்க்கல? பார்க்காதவங்கெல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்தவங்கெல்லாம் என்னம்மா இதையே போட்டுட்ருப்பியா அப்படின்னு கேட்காம ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிருங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆலமரத்தை. இந்த ஆலமரம் தான் அடையாளம். இது வந்தால் ஒரு ரைட் எடுத்து கட் பண்ணால் அதுக்கப்புறம் இன்னொரு ரைட் எடுக்கணும், நம்மளோட கோவில் வந்துடும். நம்மளோட குலதெய்வம் என்ன சாமின்னா ஐயனார் கோவில். ம் சூப்பராக இருக்கும். வாங்க உங்களுக்கு காட்டுறேன். எப்போவும் வருஷம் வருஷம் பொங்கல் வந்து அங்கே தான் வைப்போம். பொங்கலுக்கும் போவோம். இப்போ வந்து எதுக்காக போனோம் அப்படின்னா நம்ம யூடியூப் சேலரி எடுத்து அங்கே வந்து அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு நான் வேண்டியிருந்தேன்னா போகிற வழியில் அந்த கரெக்டாக கோயிலுக்கு போகிற ரோட்டுக்கிட்ட ஆதி சத்தம் போடாத அந்த சேராக கிடந்துச்சா. அதுக்கப்புறம் நான் இறங்கிக்கிட்டேன் இறங்கிட்டேன் இறங்கி நான் நடந்து போனேன். ஆதியும் அவங்க அப்பாவும் பைக்கில் போனாங்க. ஆதி ஏதோ முணங்கிக்கிட்டே கிடக்குறான். அவனை தொட்டி ஆட்டிக்கிட்டே நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். கரெக்டாக அந்த இடத்துல ஒரே சேராக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் இறங்கி நடந்து போனேன். அவங்க மட்டும் போயிட்டாங்க. அந்த தெரியுது பாருங்களேன், அந்த ஃபுல்லாக அந்த திடல் ஃபுல்லாக கோவில் தான். அங்கே எல்லாமே இருக்குங்க. மயில், அப்புறம் வந்து குரங்கு, ஆ எல்லாமே இருக்கும். அது வந்து அங்கேயே தங்கி ஸ்டே பண்ணி ஆடு மாடு எல்லாமே இருக்கும் கோவிலில். கோவில் வந்து வீடு மாதிரியே இருக்கும். ம் இதான் என்ட்ரன்ஸு, பார்த்துக்கோங்க. சேதுராய ஐயனார், ம் ஸ்ரீ சேதுராய ஐயனார் திருக்கோவில். ஆமாம் ஓகே, நாம் வந்து உள்ளே நுழைஞ்சிட்டோம். பாருங்களேன், அங்கே எல்லாமேனா வீடு வீடு வாசல், மரம், தென்னை மரம், அப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா மரம், மாமரம், வாழை மரம், எலுமிச்சை மரம், எல்லா மரம் எல்லாமே இருக்கும். ஆடு மாடு எல்லாமே வளர்க்குறாங்க நம்ம குலதெய்வ கோவிலில். ம் என்ன மாடா? ஆ, மாடு தான். எப்போவுமே குலதெய்வ கோவிலுக்கு போனால் உங்களுக்கு நான் ஒரு சீக்ரெட் சொல்கிறேன். என்னென்னா, குலதெய்வ கோவிலில் ஒரு பிடி மண் எடுத்துகிட்டு வந்து நம்மளோட நிலைக்கு மேலே கட்டி வைக்கணும். அப்புறம் நம்ம பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிடணும். எனக்கு வந்து ஒரு ஐயர் வந்து சொன்னாங்க, ஒரு பெரியவங்க சொன்னாங்க. நானும் அந்த மாதிரி எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் எப்போவும் பல்லி சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். கேட்குதா உங்களுக்கு நான் பேசும்போது இப்போ கூட? ஆமாம், எங்கள் வீட்டில் ஐயனார் இருக்காங்க, அங்கே பாருங்கள். எனக்கு அந்த குதிரையெல்லாம் பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த கோவிலுக்கு போகிறதே இந்த குதிரையை பார்க்குறதுக்காக தான். சில குதிரைகள்லாம் பார்த்தா ரொம்ப வந்து அகோரமாக இருக்கும், பயமாக இருக்கும் இல்லையா? நம்ம குதிரை ரொம்ப சாதுவாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து ஆதி பேர், ஆதிக்கு வந்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம், எனக்கு கும்பராசி சதய நட்சத்திரம். சதீஷா ராசி எல்லா நட்சத்திரம்லாம் சொல்லி அர்ச்சனைக்கு கொடுத்தாச்சு. இப்போ வந்து பிள்ளையாருக்கும் ஃபஸ்ட்டு பிள்ளையாரை நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். பிள்ளையாருக்கு வந்து விளக்கேற்றி மாலை போட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். இது என்னோடய தீபாவளி சாரீ. இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எங்கிட்டையுமே கட்டிகிட்டு போகலை, இங்கே தான் கட்டிகிட்டு போயிருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். சரி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டிலே கட்டி கட்டி வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். பட் எங்கிட்டும் கட்டிகிட்டு போனதில்லை, இங்கே தான் கட்டிகிட்டு போயிருக்கேன். அந்த பக்கம் முருகர், முருகருக்கு ஒரு அர்ச்சனை, குலதெய்வத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நல்லா சாமியும் கும்பிட்டுக்கலாம். ஆதி சாமி கும்பிட்டான். சாமி காப்பாற்றுங்க சாமி அப்படி தான் ஆதி சாமி கும்பிடுவான். முருகர், முருகா என் தங்க முருகா, என் செல்ல முருகா, முருகா முருகான்னு கூப்பிட்டா ஓடி வந்து நிற்பார். எங்கே இருந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் என் கண்ணில் பட்டுருக்கும் முருகன். நான் விளக்கு ஏற்றிட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அங்கே மாலையெல்லாம் போட்டுட்டு அப்புறம் வந்து அவங்க பூஜை பண்ணுவாங்க. அதான் நம்ம குலதெய்வம் சாமி பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு ஐயா தான் இங்கே பூசாரியாக இருந்தாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லையா, சரி உடம்பு சரியில்லை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் செலவுக்கெலாம் கொஞ்சம் காசு கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டேன். இந்த வாட்டி அந்த ஐயாவை பார்க்க முடியல. ஆனாலும் கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருந்துச்சு. எப்போவுமே அந்த ஐயா போனால் கொஞ்சம் மன திருப்தியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆமாம், அவங்களுக்கு வயசாயிடுச்சு. அதனால் அந்த ஐயா இல்லை இப்போ. அதனால் வீட்டில் இருக்காங்களா, உடம்பு சரியில்லையாமா அவங்க சொன்னாங்க.
அப்படியே சாமி கும்பிட்டு கோயிலை ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோங்க. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கெலாம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆதி சுற்றி சுற்றி வரான் கோவிலையே. அவங்க வீடியோ எடுக்க மாட்டாங்க, வெக்கப்படுவாங்க. நாமளே வந்து கேமராவை எங்கே போனாலும் நாமளே தூக்கிட்டு நாமளே போய் வீடியோலாம் எடுத்துக்கிட்டு அப்படியே அது நம்மளுக்கு பழகிடுச்சு. அவங்க வெக்கப்படுவாங்க. நம்மளுக்கு வெக்கம், மானம், சூடு, சுரணை அதெல்லாம் இருந்தால் வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன். ஸோ இவங்க பார்ப்பாங்க, நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது, அவங்க பார்ப்பாங்க வீடியோ, அதெல்லாம் பார்க்க மாட்டேன். நான் பாட்டுக்கு எடுப்பேன். ம் அதெல்லாம் பார்த்தப்ப என் லைஃப் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, எல்லாத்துக்கும் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்காதப்ப என் லைஃப் வந்து நல்லா இருக்குது. ஆமாம், அப்படி தான் சொல்லணும். யாரையும் பற்றி கவலையே படக்கூடாது. நமக்கு என்ன தோணுதோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். ஆமாம், எல்லோரும் சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன் நான். என்னோடய யூடியூப்பில் எல்லோரும் வந்து நல்லா இருக்கணும், நிறையா நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும், என் சேனல் நல்லா க்ரோத் ஆகணும்னு வேண்டிக்கிட்டேன். என் மொபைலில் நான் கொஞ்ச நேரம் இப்போ வந்து இப்போ வரைக்கும் மொபைல் கையில் தான் இருந்துச்சு. ஸோ சாமி அர்ச்சனை பண்ணும்போது நான் மொபைல் அங்கே கொடுத்துட்டேன். சாமி மடியில் வச்சு சாமி கும்பிட்டு தான் எனக்கு மொபைலை கொடுத்தாங்க. ஒரு அர்ச்சனையை போட்டாச்சு நம்மளோட சேனலுக்கு. என்னோடய சேனல் சார்பாக என் செல்லை தூக்கி சாமி மடியில் வச்சு, எங்கள் ஐயனார் கோ மடியில் வச்சு அர்ச்சனையை போட்டுட்டு மன திருப்தியோடு வந்துட்டோம். இது வரைக்கும் தான் என்கிட்ட செல்லு கையில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சாமிக்கிட்ட கொடுத்துட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வெளில வந்துட்டோம். இங்கே பாருங்களேன், சப்போட்டா போன டைம் போனப்பையும் காயாக தான் இருந்துச்சு, இந்த டைம் போனப்பவும் காயாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப மன சங்கடமாக இருக்குது. இது எப்போவாவது பழுத்துருமா, அதை நம்ம வந்து கையில் இப்படி பிடிச்சி பார்க்கும்போது பழமாக இருக்குமா அப்படின்னு ஆசையாக இருக்குது. ஒவ்வொரு டைமும் போகும்போது இது கனியாகவே இருக்குது, கனிந்து வர மாட்டேங்குது. சரி ஓகே பார்க்கலாம். இருந்தாலும் ஒரு ஆர்வம், அது பழுத்திருக்கா அப்படின்னு அமுக்கி பார்க்க. வாங்க, மயில் இருந்துச்சுங்க அங்கே. அங்கே பாருங்கள், அந்த உட்காந்துருக்கு பாருங்க, முருகா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க போனால் அது ஓடியே போயிடுச்சு. குடு குடு குடுன்னு ஓடிடுச்சு. மயில் மயில் மயிலுன்னு ஆதி கத்துனானா அந்த மாமரத்துக்கு அடியில் இருந்துச்சு மயில். அங்கே பாருங்க எப்படி குதிச்சுட்டு ஓடுறான். அந்த ஓடுது பாருங்க, அங்கே ஓடுது பாருங்க, அங்கே போகும் பாருங்களேன். இங்கே ம் உங்களுக்கு தெரியுதா? எனக்கே தெரியலையே. பின்னாடி ஓடிடுச்சுங்க. வாங்க போய் பார்ப்போம். இதெல்லாம் ரெஸ்ட் ரூம் இந்த பக்கம் உள்ளதெல்லாம். நம்ம கோவிலில் எல்லாமே இருக்கும், வீடு மாதிரியே இருக்கும். ஆல்ரெடி போட்டிருப்பேன் நான் வீடியோ. அந்த வந்துருச்சு பாருங்க, மயிலே மயிலே சூப்பர். ம் முருகர் முருகரே பார்த்தா மாதிரி இருந்துச்சு அந்த மயிலை பார்த்தது எங்களுக்கு. அந்த கோவில்லே தான் ஸ்டே பண்ணியிருக்கு அந்த மயில். எப்போ போனாலும் நாங்கள் பார்க்குறோம். போன டைமும் போனப்பையும் பார்த்தோம், இந்த டைமும் இருந்துச்சு. ஆமாம், மயில் பார்த்தோம்லடி தங்கம், நம்ம கோவிலில் மயில் பார்த்தோம்ல.
எங்க மயில்?
எங்க மயில்? ஓகே.
ஹலோ மயில, ஹலோ
அப்புறம் வந்து ஹலோ மயில், ஹலோ my hello மயிலுனா மயில் யானை கேட்குமாடா? எப்பட்றா எப்படிலாம் இருக்க நீ? அப்பா நல்லா புத்திசாலிடா நீ. திரும்பி வரும்போதும் ஒரு பழம் பழுத்தா மாதிரி இருந்துச்சு. அமைக்கி பார்க்குறேன், அப்போவும் காய். ஆனாலும் செடியில் பறித்து சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா, அதனால் ப அமுக்கிலாம் பார்த்தேன். சரி ஓகே, நான் அடுத்த அடுத்த டைம் வரும்போது நீ பழுத்துருன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஓகே, அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த இடத்துல தான் வச்சு பொங்கல் விடுவோம் நாங்கள் எப்போவும் வருஷம் வருஷம். இந்த இடத்துல அந்த அந்த ரவுண்டு போட்டிருக்கு இல்லையா, அங்கே தான். ஓகே, இந்த வருஷம் பொங்கலுக்கும் நம்ம அங்கே தான் பொங்கல் விடுவோம். இந்த வருஷம் பொங்கல் ஜாலியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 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 ஆதி போன வாட்டி குட்டி பிள்ளையாக இருந்தான், இந்த வாட்டி கொஞ்சம் பெரிய பிள்ளையாக இருக்கான். நாம் மட்டும் போகலை, நிறைய பேரோட இந்த வாட்டி பொங்கலுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. பார்க்கலாம். சாமி கும்பிட்றாங்க பாருங்கள், ஐயனார் சாமி.
அம்மா, எங்க மயில?
யானை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நாகம்மா இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா
மயில
ம் மயிலே
அம்மா,
எம்மா
அம்மா,
ஏண்டி தங்கம்.
மயில் எங்கக்கா?
போன டைம் போனப்போ இந்த யானை கட்டவே இல்லைங்க. இந்த டைமில் தான் கட்டியிருக்காங்க. இப்போ தான் கட்டியிருக்காங்க இடையில இந்த யானை. போன டைம் கட்டல. ரெண்டு ரெண்டு குதிரை மட்டும்தான் இருந்துச்சு. இந்த டைம் தான் இந்த யானையெல்லாம் கட்டியிருக்காங்க. முந்தா நாள் காது குத்து நடந்ததான், அதனால் வாழை வாழை மரம்லாம் கட்டியிருந்தாங்க கோவிலில். ஆமாம், அங்கே பாருங்கள், இது வந்து நாகாத்தம்மன். பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பைரவர் இருக்காங்க பக்கத்தில். ஸோ சாமி கும்பிட்டுக்கோங்க. நம்ம கோவிலில் எல்லா சாமியும் இருக்குது. ம் பைரவர். அவ்வளோதான், சுற்றி சுற்றி வீடியோ எடுத்தாச்சு. எவ்வளவு அழகாக இருக்குது பார்த்தீங்களா நம்ம கோவில். பார்க்கும்போதே அப்படியே மனசுக்கு திருப்தியாக ஹாப்பியாக இருந்துச்சு. So I am so happy. அங்கே பாருங்கள், ஆனாலும் கிட்ட போக பயமாக தாங்க இருந்துச்சு. அந்த பாம்பு பார்க்க ஒரிஜினல் மாதிரியே இருந்துச்சு.
அம்மா.
ஆனாலும் போயிட்டு வீடியோ எடுத்தாச்சு. இங்கே பாருங்களேன், விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்பாவும் பிள்ளையும் விளையாண்டுட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறதுன்னு தெரியல. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். வரும்போது செம பசி, கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக என்ன சொல்கிறது, லன்ச் டைம் வந்துருச்சுன்னா காலையில் தோசை தான் சாப்பிட்டோமா, எல்லாருக்குமே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வர வழியில் நல்ல ஹோட்டல் எங்கே இருக்குன்னு தேடணும். இங்கே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு, நல்ல ஹோட்டலாக இல்லை, ஆனாலும் புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க போல். சரி ஓகே தான், வேறு எதுவுமே அங்கே கடைகள் கிடையாது அந்த லைனில். அப்புறம் வந்து ஆதி பாருங்கள், ஆதி உட்காந்து தனியாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டான். ஆனால் அவனுக்கு கொஞ்சம் சாப்பாடு வச்சு சாம்பார் ஊற்றுங்கன்னு சொன்னேன். கடைசி வரைக்கும் அவன் அப்பளத்தை மட்டும்தான் சாப்பிட்டான். அதுக்கப்புறம் ரசம் வாங்கி லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஊட்டினேன்.